Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் லைவாக பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய எச்சரிக்கையான விஷயம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய இருபத்தி ஒன்பதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூன்றாவது மாதமான ஆனி மாதத்துடைய பதினைந்தாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. வாரத்தில் வரக்கூடிய ஏழு நாட்களில் ஆறாவதாக வரக்கூடிய நாள்னா அது சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவானுக்கு உரிய நாளாக கருதப்படுது. அதுவும் இந்த வாரம் வரக்கூடிய நாளைய சனிக்கிழமை அஷ்டமியாக வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த அஷ்டமி நாளை சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி மகா அஷ்டமி என்று அழைக்கப்படுது. இந்த அஷ்டமியில் நம்மளுடைய சங்கடங்கள் தீர என்ன பைரவர் வழிபாடு பண்ணும் அப்படிங்கிறது ஆல்ரெடி ரெண்டு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ பார்க்கலாம், சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நான் என்ன எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன்னா, சங்கடங்கள் தீர சனிக்கிழமை காலை காகத்திற்கு உங்கள் கைகளால் இந்த ஒரு பொருளை வைங்க. உலுக்கி எடுக்கக்கூடிய கஷ்டங்கள் கூட உருக தெரியாமல் அழியும். அதாவது உருகி தெரியாமல் கண்ணுக்கு தெரியாமல் அழியும். ஸோ கஷ்டங்கள் கூட உரு தெரியாமல் அழியறதுக்கு என்ன பரிகாரம் பண்ணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வெறும் இந்த ஒரு பொருள் இருந்தாவே போதும், இந்த பொருளால் உங்களுடைய கஷ்டங்கள் தீரும். ஸோ அது என்ன பொருள், அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவை இப்போ பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். உங்களோட இதுக்கு வந்து நாளை நாள் காகத்துக்கு என்ன பொருள் வைக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க உங்கள் கைகளால். ரொம்ப சிம்பிள் பரிகாரம், ஆனால் பலன் பல மடங்கு கிடைக்கும். இந்த மாதிரியான பரிகாரம் பண்ணும்போது தான் தெய்வத்துடைய சக்தி என்னங்கிறதே நமக்கு தெரியும். உலுக்கி எடுக்கக்கூடிய கஷ்டங்கள் உரு தெரியாமல் அழியறதுக்கு இந்த ஒரு இது வந்து கரெக்டாக இருக்கும். சரி வாங்க, என்ன பண்ணுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக சில சமயங்களில் மனிதர்களை கஷ்டங்கள் பிடித்து கொண்டு ஆட்டி படைக்குங்க. முதல்ல வந்த கஷ்டங்களை எதிர்கொண்டு பட்டு தெளிவதற்குள் மீண்டும் பின்னால் ஒரு பெரிய அடி விழுங்க. இப்படி கஷ்டங்கள்லேருந்து மீள முடியாமல் இருப்பவங்க இந்த பரிகாரத்தை நான் சொல்கிறத நாளை நாள் செய்யுங்க. சனி பகவானால் சில பேருக்கு வாழ்க்கையில் ரொம்பவே தொந்தரவு வந்து இருக்கும். கிரக சூழ்நிலை சரி இருக்காது. ஏழரை சனி பிடித்து கொண்டு ஆட்டி படைக்கும். வேலை இல்லாமல் சாப்பாட்டிற்கு வழி இல்லாமல் கூட சிலர் கஷ்டப்படுவாங்க. அப்படிப்பட்டவங்க எல்லாம் ஒரு சுலபமான குறிப்பை தான் இந்த வீடியோவில் நீங்கள் தெரிந்து கொள்ள போகிறீங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த குறிப்புகளை நீங்கள் நாளைய சனிக்கிழமை பின்பற்றிங்கன்னா சனி பகவானால் வரக்கூடிய துன்பங்கள் குறையும், தீராத துன்பமும் குறைய தொடங்கும். வாங்க, அந்த சுலபமான பரிகாரம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிந்து கொள்வோம். சனி பகவான் என்றால் அவருக்கு உண்டான கிழமை சனிக்கிழமை.
சனிக்கிழமை அன்று பின் சொல்லக்கூடிய அனைத்து பரிகாரங்களை செய்ய வேண்டும். இதை செய்யறது வெள்ளிக்கிழமையான இன்றைய நாளே ஸ்டார்ட் பண்ணணும். வெள்ளிக்கிழமை இன்று இரவு தூங்க செல்வதற்கு முன் ஒரு சிறிய கிண்ணத்தில் ரெண்டு ஸ்பூன் உளுந்து போட்டுக்குங்க. இரண்டு ஸ்பூன் சர்க்கரை அல்லது நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம், உங்களோட வீட்டில் இனிப்பு சுவையில் எது இருக்கிறதோ அதை போட்டுக்குங்க. இரண்டு ஸ்பூன் தண்ணீர் விட்டு கலந்துருங்க. அப்படியே மூடி போட்டு வைத்து விடுங்க. அதாவது வெள்ளிக்கிழமையான இன்றைய இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு டீஸ்பூன் உளுந்து போட்டுக்கோங்க. அப்புறம் நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் இல்லை சர்க்கரை எது உங்கள் வீட்டில் இனிப்பு இருக்கோ அதை போட்டுக்கோங்க. அப்புறம் ரெண்டு ஸ்பூன் தண்ணீர் விட்டு அதை அப்படியே கலந்து மூடி போட்டு வைத்துடுங்க. சனிக்கிழமை காலையில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எழுந்துருங்க. அது நன்றாக ஊறி இருக்கும். கரெக்டாக சனிக்கிழமை காலை நாளை ஆறு மணிக்கு எழுந்து சுத்தபத்தமாக குளித்து விட்டு முதல் வேலையாக இந்த உளுந்தை கொண்டு போய் காகத்திற்கு வைத்து விடுங்க. உங்களுடைய வீட்டில் சில சமயம் காகம் வராமல் பறவைகள் தான் வந்து அதை சாப்பிடும் என்றாலும் பரவாயில்லை, அதை வைத்து விடுங்க. நான் சொன்ன மாதிரி பறவைகள் வந்து சாப்பிடட்டும். நீங்கள் காகத்திற்கு வைப்பதாக நினைத்து கொண்டு போய் வைத்து விட்டு வந்து விடுங்க, அவ்வளவுதான். அதை காகம் வந்து சாப்பிட்டாலும் சரி, பறவைகள் வந்து சாப்பிட்டாலும் சரி, நல்லது தான். இந்த பரிகாரத்தை நாளைய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள் செய்து முடிக்க வேண்டும். ஏனென்றால் அந்த நேரம் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சனிஹோரை, அந்த நேரத்தில் தான் சக்தி அதிகமாக இருக்கும். அதனால் அதை வந்து அந்த நேரத்தில் தான் நாம் செய்ய வேண்டும். முதல் பரிகாரமாக காகத்திற்கு உளுந்து வைத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களோட மற்ற வேலைகள் செய்யுங்க. அடுத்து நாளை நாள் சிவன் கோவிலுக்கும் செல்ல வேண்டும். சிவன் கோவிலில் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் நல்லெண்ணெயை வாங்கி கொடுக்க வேண்டும். அதாவது நல்லெண்ணெய் ஒரு லிட்டரோ அரை லிட்டரோ வாங்கி தானமாக கொடுக்க வேண்டும். நல்லெண்ணெயை சனிக்கிழமை அன்று வாங்கக்கூடாது. முன்கூட்டியே வேறு ஏதாவது கிழமையில நல்லெண்ணெயை வாங்கி வீட்டில் வைத்துக்கொள்ளணும். அதனால் இன்றைய நாளே நல்லெண்ணெயை வாங்கி வீட்டில் வைத்துக்கொள்ளுங்க. வீட்டிலேருந்து கொண்டு போய் நல்லெண்ணெயை சிவன் கோவிலுக்கு உங்கள் கைகளால் நாளை சனிக்கிழமை தானம் கொடுத்துட்டு வந்துடுங்க. ரெண்டு தானம் உங்களுக்கு நாளை நாள் செய்யணும் என்று சொல்லப்பட்டிருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கோவிலுக்கு சென்று வீடு திரும்பும்போது உங்களால் முடிந்த உணவை வந்து வாங்குங்க. அது அதிக விலைக்கோ கம்மி விலைக்கோ உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த உணவுகள் வந்து வாங்கி கொள்ளுங்க. உணவுகள் வாங்கி கொண்டு அது வரக்கூடிய விலையில ஏழைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சாப்பிட கொடுக்க வேண்டும். முடிந்த உணவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வாங்கி எத்தனை பேருக்கு கொடுக்க முடியுதோ கொடுக்கலாம். அதாவது முடிந்த உணவுனா இருபது ரூபாய்க்கு இரண்டு இட்லி வாங்கி கொடுக்குற மாதிரி சொல்கிறேன். இல்லை இருபது ரூபாய்க்கு பொட்டல சாப்பாடு கொடுப்பாங்களா, அந்த மாதிரி வாங்கி எவ்வளோ கொடுக்க முடியுமோ கொடுங்க. அது உங்களுடைய சௌகரியம். பணக்காசு உங்கள் கையில் எவ்வளோ இருக்கிறதோ அதற்கு தகுந்தபடி வாங்கி அன்னதான நாளை நாள் கோவிலுக்கு போயிட்டு வரும்போது செய்யுங்க.
குறிப்பாக உளுந்தால் செய்யப்பட்ட உணவை வாங்கி கொடுக்கறது நல்லது. அதனால தான் நாளை நாள் இட்லி, தோசை, வடை இப்படிப்பட்ட பலகாரங்களை தேர்ந்தெடுத்து கொண்டு வாங்கி கொடுங்கன்னு சொல்கிறேன். கால் ஊனமுற்றவர்கள் இருந்தால் அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்வது இன்னும் இன்னும் நல்ல பலனை கொடுக்கும். அதனால் நாளை நாள் அதை செய்திடுங்க. காகத்திற்கு உளுந்து வைக்கணும். சிவன் கோவிலுக்கு நல்லெண்ணெய் வாங்கி தானம் கொடுக்கணும், அன்னதானம் செய்யணும். சனிக்கிழமை நாளை இந்த மூன்று விஷயங்களை நம்பிக்கையோடு நீங்கள் செய்து வாருங்க. உங்கள் வாழ்வில் நிச்சயம் விடிவு காலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிறக்கும். தீர்க்க முடியாத கஷ்டங்கள் இருந்ததுன்னா தீரும். சனி பகவான் நீங்கள் நன்றாக வாழ வேண்டும் என்று வாழ்த்தி ஆசீர்வாதம் செய்வார். நம்பிக்கை இருக்கிறவங்க நாளை நாள் இதை முயற்சி செய்து பாருங்கள், எல்லாமே நல்லதாக நடக்கும். அதே போல் இன்று வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால நாம் இந்த விஷயங்கள் வந்து இன்றைய நாளே செய்து ஊற வைக்கிறோம்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லையான்னு கேட்டிங்கன்னா இன்றைய நாள் ஊற வைக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாராளமாக ஊற வைக்கலாம். அதே போல் குபேர வசியம் நாளை நாள் செய்யறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. அதனால் குபேர வசியம் உண்டாக என்ன நாளை நாள் செய்யணுங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதையும் நாளை நாள் செய்திருங்க. அஷ்டமி வரக்கூடிய நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாலகர்களில் ஒருவராக திகழக்கூடியவர் குபேர பகவான். இவரிடம் ஒன்பது நிதிகளும் இருக்கிறது. இலங்கையை உருவாக்கியவரே இவர்தான் என்று புராணங்களில் கூறப்படுது. அனைத்து செல்வங்களையும் இழந்த பிறகு சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து ஒன்பது நிதிகளையும் பெற்றார் என்று கூறப்படுது. அப்படிப்பட்ட குபேர பகவானை நாம நாளை நாள் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு செல்வ சம்பத்துக்கள் கிடைக்கும் என்று கூறப்படுது. குபேர பகவானை எந்த பொருட்களை வைத்து நாளை நாள் வழிபட்டால் நம்ம வாழ்வில் விரைவிலே குபேர யோகம் உண்டாகும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. குபேர வசியம் உண்டாக வழிபாடு இதோ உங்களுக்கு நோட் பண்ணிக்கோங்க. குபேரர் என்பவர் தெய்வங்களுடைய வரிசையில் வரமாட்டார். இவர் அஷ்ட திதிகளுக்குள் ஒருவராக திகழக்கூடியவர். இருப்பினும் நவநிதிகளையும் தன்னகத்தே கொண்டிருப்பதனால, குறிப்பாக சங்கநிதி, பதுமநிதி என்ற இரண்டு நிதிகளும் தன்னுடன் இருப்பதனால இவரை பலரும் வழிபட்டு ஆரம்பித்து நாம் இருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், செல்வத்தில் நமக்கு அடிச்சுக்க ஆளே இருக்க முடியாது. இவரை தொடர்ச்சியாக நாம் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு செல்வ செழிப்பில் எந்த வித குறையும் ஏற்படாது. பெருமாளுக்கே கடன் கொடுத்தவராக குபேர பகவான் திகழ்கிறார் என்பது ஐதீகம். அப்பேற்பட்ட குபேர பகவானை எப்படி வழிபாடு செய்யலாம் என்பதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். குபேர பகவானுக்குரிய கிழமையாக வியாழக்கிழமை இருந்தாலும் சனிக்கிழமை அஷ்டமி ரொம்ப சிறப்பு. அதுவும் மாலை நேரம் அவருக்கு உகந்த நேரமாக நாளை நாள் கருதப்படுது. குபேர பகவானை வழிபாடு செய்ய வேண்டும் அல்லது குபேர பூஜை செய்ய வேண்டும் என்று நினைப்பவங்க நாளை நாள் நீங்கள் வந்து இதை செய்யுங்க. இந்த வழிபாட்டை செய்வதற்கு நமக்கு முக்கியமாக இரண்டு பொருட்கள் தேவைப்படும். இந்த இரண்டு பொருட்கள் இருந்தாலே குபேர யோகத்தை நம்மளால் பெற முடியும். சனிக்கிழமை மாலை நேரத்தில் பூஜை அறையை சுத்தம் செய்து குபேரருக்குடைய கோலத்தை போட்டுக்கொள்ளுங்க. பிறகு சோழி அல்லது சிறிய சங்கு இவை இரண்டில் எது கிடைக்குமோ அதை வாங்கி ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொன்றாக வைங்க.
அடுத்ததாக மிகவும் முக்கியமாக தேவைப்படுவது தாமரைப்பூ. தங்களால் இயலக்கூடிய பட்சத்தில் அந்த சங்கு அல்லது சோழியோடு சேர்த்து ஒவ்வொரு தாமரைப்பூவும் வைக்கலாம். இயலாத பட்சத்தில் ஒரே ஒரு தாமரைப்பூவை வந்து வைக்க வேண்டும். பிறகு ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து குபேரருடைய காயத்ரி மந்திரம் அல்லது மூல மந்திரம் இவற்றில் ஏதாவது ஒன்றை தொடர்ந்து இருபத்தி மூணு முறை பாராயணம் செய்ய வேண்டும். சோழியும் தாமரைப்பூவும் எதற்காக வைக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வுங்க. குபேரருக்கு வலதுபுறம் இடதுபுறம் இருக்கக்கூடிய நிதிகள் சங்கநிதி மற்றும் பதுமநிதி. சங்கநிதி என்றால் அவர் சங்கை வைத்திருப்பார். அதனால தான் சிறிய சங்கு கிடைத்தால் அதை வைத்து நாளை நாள் கொள்ளுங்கன்னு சொன்னேன். சங்கு கிடைக்காத பட்சத்தில் சோழி வைத்துக் கொள்ளுங்க. அடுத்ததாக இருப்பது பதுமநிதி. தன்னுடைய கையில் தாமரைப்பூ வைத்திருப்பார். அதனால தான் தாமரைப்பூவை இந்த பரிகாரத்துக்கு வைத்து வழிபட செய்ய வேண்டும் என்று கூறினேன். இதில் குபேரருக்கு நைவேத்தியமாக நெல்லிக்காய் வைத்து வழிபடுவது மேலும் சிறப்பு. இப்படி குபேரருக்கு அவரிடம் இருக்கக்கூடிய நதிகளில் வந்து சாரி நிதிகளில் வந்து பிடித்தமான பொருட்களை வைத்து குபேரன் மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது குபேர பகவானுடைய அருள் என்பது நமக்கு பரிபூர்ணமாக கிடைத்து குபேர யோகம் உண்டாகும். செல்வ செழிப்பிற்கும் எந்தவித குறையும் இருக்காது. நம்பிக்கையோடு இதை நாளை நாள் ட்ரை பண்ணுங்கள். இதே போல் புதிய வீடியோக்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.